அவர் சிறகுகளாலே உன்னை மூடுவார். தம் செட்டையின் கீழே அரவணைப்பார். அவர் சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். உன் பக்கத்தில் 1000 பேர் வீழ்ந்தும், உன் வலப்புறம் 10,000.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அளவில்லாத நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அப்போஸ்தல ஜெப வீடு ஊழியங்கள் திருச்சபையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக திருச்சபை மக்கள், திருச்சபை குடும்பங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ரட்சிக்க, பாவிகளை மீட்க, சாபத்திலே துன்மார்க்கத்திலே அமிழ்ந்து போன ஜனங்களை ரட்சிக்க, பூமியிலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உண்டாக்க அவர் இந்த மண்ணிலே உதித்தார், பிறந்தார். அதுதான் கிறிஸ்மஸ். அந்த நல்ல நாளிலே ஏழைகளை நினைவு கூறும் வண்ணமாக, விசேஷமாய் வேதாகமத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற வார்த்தையின்படி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த நல்ல நாளிலே ஏழைகளை நாங்கள் நினைவு கூறும்படி திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் தன்னுடைய தாராளமான காணிக்கைகளை கொடுத்து அதிலே ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்துக்குள்ளிருக்கிற இருளர் பகுதி கிட்டத்தட்ட 75 குடும்பங்கள் அந்த பகுதியில் உண்டு. ஏரிக்கரை ஓரத்திலே வீடு இல்லாமல், மின்சாரம் இல்லாமல், எந்த விதமான அடிப்படை வசதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற, சமூகத்தில் மிகவும் பின்தங்கின நிலைமையில் இருக்கிற அந்த 75 குடும்பங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்துல எங்கள் திருச்சபையை சேர்ந்த ஒவ்வொரு குடும்பமும் தாராளமாக மனம் உகந்து கொடுத்ததான காணிக்கையிலே இந்த பரிசு பொருட்களை அவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு கிறிஸ்மஸ் நாளிலே அவர்களுக்கு கொடுக்க நாங்கள் முற்பட்டு இருக்கிறோம். ஆகவே இந்த சின்ன ஊழியத்துக்காக நாங்கள் ஆண்டவரை துதிக்கிறோம். இதற்காக தாராளமாய் கொடுத்த திருச்சபை மக்களையும் திருச்சபை குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் சபையின் போதகர் என்கிற முறையிலே நான் மனதார வாழ்த்தி அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் யாவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இதற்குண்டான பிரதிபலனை, நன்மையை ஆண்டவர் நமக்கு கொடுத்து நம்மை நடத்தி காத்துக் கொள்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.